நாம எவ்வளவு பெரிய மனிதரா இருந்தாலும் நம்ம கிட்ட எடக்கு முடக்கா சில பேர் பிஹேவ் பண்ணுவாங்க. அதை பார்த்து எரிச்சல் அடைஞ்சு நம்ம சக்தியை பயன்படுத்தி அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க எப்படி எடக்கு முடக்கா கேள்வி கேட்காங்களோ அதுக்கு அதே வகையில போய் செய்யறவங்க மிகப்பெரிய மனிதர்கள். பேரரசர்கள் இதை செய்வாங்க. அக்பருடைய பேரரசு எல்லைக்கு உட்பட்டு ஒரு சிற்றரசர் இருக்காரு. அவரு அக்பருக்கு ஒரு கடிதம் அனுப்புறாரு. ஆஹ் பேரரசே, எனக்கு ஒரு பானை நிறைய ஆஹ் புத்திசாலித்தனத்தை அனுப்பி வையுங்கள். அறிவுத்திறமைன்னு கூட சொல்லலாம். அந்த புத்திசாலித்தனத்தை எனக்கு ஒரு பானை நிறைய அனுப்பி வையுங்கள்னு ஒரு கடிதம் போடுறாரு. இதை கேட்டோன்னே அக்பருக்கு முதல்ல கோவம் வருது. புத்திசாலித்தனத்தை ஒரு பானை நிறைய எப்படி எடுக்க முடியும்? அதுனா பொருளா? அது திறமை தானே, அதை எப்படி அதில் எடுக்க முடியும்? ஆனா இவன் எடக்கு முடக்கா கேள்வி கேட்கிறான். கோவப்பட்டு ஏதாவது பண்ணிட்டா அக்பர் வந்து ரொம்ப கோவக்காரரு, சர்வாதிகாரின்னு வரும். இதை டீல் பண்ணா அதே வகையில போய் பண்ணணும். யாரை கேட்கலாம் அப்படின்னோடனே அவருக்கு பீர்பால் ஞாபகம் வருது. பீர்பால் அவங்க அமைச்சரவையில இருந்து மிக புத்திசாலியான அமைச்சர், ரொம்ப நகைச்சுவை மிக்கவர். அவர்கிட்ட கூப்பிட்டு, பீர்பால், ஒரு பானை நிறைய புத்திசாலித்தனத்தை ஆஹ் அனுப்ப முடியுமான்னாரு. ஏன் ஒரு வண்டி நிறைய கூட அனுப்பலாமேன்னாரு. இவர் சிரிச்சிட்டாரு. என்ன சொல்றாரு, நம்மளை கிண்டல் பண்றாருன்னு. இல்லை மன்னா, அதை செய்யலாம், ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதை ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு தோட்டத்துக்கு வர்றாரு பீர்பால். அங்க வந்து பூசணி கொடியெல்லாம் இருக்கு. அதுல பூசணி கொடி பூ பூத்திருக்கு, சிலது கொஞ்சம் சின்ன பிஞ்சு வச்சிருக்குது. அதுல என்ன பண்ணாரு, அந்த பிஞ்சு கிட்ட போய் ஒரு பானை எடுத்து அந்த கொடியோட எதுவும் அறுக்காம அந்த கொடியோட அந்த பிஞ்சு பூவோட எடுத்து உள்ள வச்சுட்டாரு. உள்ள வச்சுட்டு அவர் பாட்டு போயிட்டாரு. கொஞ்ச நாள்ல உள்ள இருந்த பிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி அந்த பானை முழுவதும் ரொம்ப அளவுக்கு பூசணிக்காய் வளர்ந்துருச்சு. உடனே பக்குவமா பார்த்து அதை கட் பண்ணி பிரிச்சுட்டு ஒரு துணியை போட்டு மூடிட்டு அதை எடுத்துட்டு ராஜா கிட்ட போறாரு. ராஜா, இப்ப நீங்க ஒரு கடிதம் அவருக்கு போடுங்க. என்னன்னா, நீங்கள் கேட்டபடியே புத்திசாலித்தனம் ஒரு பானை நிறைய அனுப்பி வச்சிருக்கு. என்ன நிபந்தனைனா, அந்த புத்திசாலித்தனத்தை எடுத்துக்கிட்டு பானையை உடையாம திரும்ப என்கிட்ட சேர்க்கணும். அது உள்ள இருக்கிற புத்திசாலித்தனத்தையும் சிதைக்க கூடாது. ஏன்னா புத்திசாலித்தனம் ரொம்ப நுட்பமானது, அதை சிதைக்க கூடாது. அதை சிதைக்காம அதை எடுத்துக்கிட்டு பானையை உடைக்காம திருப்பி அனுப்பலைன்னா ஐம்பதாயிரம் மொகராக்கள் உங்களுக்கு அபராதமாக விதிக்கப்படும். அப்படி ஐம்பதாயிரம் மொகராக்கள் கொடுக்கவில்லை என்றால் உங்கள் சிறிய நாட்டின் மீது படையெடுத்து உங்களை கைது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் வச்சிடறாரு. இது இந்த கடிதத்தும் இந்த விஷயத்தையும் பார்த்தோன்னா அக்பருக்கு ரொம்ப சந்தோஷம். மன்னா, இப்ப என்ன நடக்குது பாருங்கன்னு. அடுத்து ரெண்டாவது நாள் கடிதம் போய் சேர்ந்த உடனே அந்த சிற்றரசன் ஐம்பது ஆயிரம் மொகராக்களோட ஒடியாந்து காலில் விழுந்துட்டு, மன்னா ஒருத்தர் சொன்னாரு, அதனால உங்களுக்கு கடிதம் அனுப்பிட்டேன். ஆனா என் பாணியிலே வந்து பதில் சொல்லிட்டீங்களே, அந்த பூசணிக்காயும் வெட்டி எடுக்க முடியாது, அந்த பானையும் உடைக்காம பாத்துக்க முடியாது, அதனால நான் உங்ககிட்ட அடிபணிஞ்சிடுறேன், இனி இது போல நடக்க மாட்டேன் அப்படின்னாரு. அவரை தட்டி கொடுத்து அனுப்பிட்டு பீர்பாலுக்கு உங்க நன்றியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் சக்கரவர்த்தி சொன்னதா சொல்லுவாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மிகப்பெரிய அரசர்கள், வல்லமை வாய்ந்தவர்கள்லாம் தன்னை தனக்கு கீழ்ப்படிந்தவர்கள் எடக்கு முடக்கா பேசினா கூட அதை கோவப்படாம அதே வழியில போய் அதுக்கு சரியான பதில் கொடுத்து அதை சாதிப்பார்கள். அதற்கு தக்க அமைச்சர்களை பக்கத்தில் வைத்திருப்பார்கள். பீர்பால்களை போல புத்திசாலி அமைச்சர்களை வைத்து அதை சாதிப்பார்கள். இதுபோல் மீண்டும் வேறொரு காணொளியில் கொஞ்சம் உருப்படியா பேசலாமா?